கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ வகையான கொள்கைகள், மார்க்கங்கள், மதங்கள் எல்லாம் காணப்படுகின்றன. அவைகளிலே மிகவும் தனித்துவமான பிரசித்தி பெற்ற ஒரு மார்க்கமாக, உன்னதமான ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிந்த ஒரு உண்மையாக இருக்கின்றது. எதிரிலே இருக்கக்கூடியவர்கள், எதிரிகள் இந்த இஸ்லாத்தை பற்றி பல வகையான கொச்சை வார்த்தைகளை சொன்னாலும், இந்த இஸ்லாத்தை பற்றி விமர்சனங்கள் செய்தாலும், இந்த உலகம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் தனித்துவமான ஒரு மார்க்கம் என்பதை இந்த உலகம் அறிந்திருப்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, தனித்துவமான இந்த இஸ்லாமிய மார்க்கம் உலகத்திலே ஏன் இவ்வாறு தனித்துவமான ஒரு இஸ்லாமிய மார்க்கமாக காணப்படுகிறது என்று சொன்னால், அதிலே பல காரணங்கள் இருக்கின்றன. அந்த காரணங்களிலே மிகவும் ஒரு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், இந்த இஸ்லாமிய மார்க்கம் மனிதன் என்ற வகையில், முஸ்லீம் என்ற வகையில், முஃமின் என்ற வகையில் அவர்களுக்கு மத்தியிலே நிறம், மொழி, அதே போன்று ஆண் பெண் என்ற பிரிவு இல்லாமல் அனைவருக்கும் பொதுவான சகோதரத்துவத்தை வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் காணப்படுகின்றது. இன்னொரு என்ன, பல விசித்திரமான பல பண்புகளை இந்த இஸ்லாமிய மார்க்கம் கொண்டிருந்தாலும், சகோதரத்துவம் என்று சொல்லக்கூடிய நாம் அனைவரும் வேறு தகப்பன், அதாவது வேறு தந்தை தாயிலிருந்து பிறந்தாலும், நம்முடைய தாய் நம்முடைய தந்தை வேறாக இருந்தாலும், நம்முடைய ஊர் வேறாக இருந்தாலும், நம்முடைய மொழி வேறாக இருந்தாலும், நம்முடைய நாடு கிராமம் வேறு வேறாக இருந்தாலும், நாம் அனைவரும் கலிமா சொன்ன முஸ்லீம்கள் என்று வருகின்ற பொழுது நாம் அனைவரும் ஒற்றுமையானவர்கள், சகோதரத்துவம் உள்ளவர்கள் என்று சொல்லி இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒரு சகோதரத்துவம் என்று சொல்லக்கூடிய வட்டத்திற்குள் நம் அனைவரையும் கொண்டு வந்து வைக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தை பற்றி நாங்கள் அதனுடைய வரலாறை நாங்கள் சிந்தித்து பார்ப்போமாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40வது வயதிலே நபித்துவம் என்று சொல்லக்கூடிய அந்த உன்னதமான பதவியை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளை போடுகின்றான், இந்த நபித்துவத்தின் மூலமாக இந்த தூதுத்துவத்தை மக்கள் மத்தியிலே எட்டி வையுங்கள் என்ற கட்டளையை போடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது ரகசியமான முறையிலே அந்த தஅவா பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக மனிதர்கள் என்ற வகையிலே, சகோதரர்கள் என்ற வகையிலே அந்த சக்தி அவர்களிடத்தில் இருக்கவில்லை.
அந்த பலம் அவர்களிடத்தில் இருக்கவில்லை, அந்த ஆளணி அவரிடத்தில் இருக்கவில்லை. அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இன்னும் சில தோழர்களும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஆரம்ப காலகட்டத்தில் என்ன செய்கின்றார்கள்? ரகசியமான முறையிலே தஅவா பிரச்சாரம் செய்கின்றார்கள். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இந்த தஅவா பிரச்சாரத்தை சரியான முறையிலே செய்ய முடியாது என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு தள்ளப்படுகின்றார்கள். இறுதியிலே அல்லாஹ்வினுடைய கட்டளையின் பிரகாரம் மதீனா நோக்கி ஹிஜ்ரத் வருகின்றார்கள். தன்னுடைய தோழர்களை கூட்டிக் கொண்டு அங்கே வருகின்றார்கள். அங்கே மதீனாவிலே இருந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அங்கிருந்த முஸ்லீம்கள் ரசூலுல்லாஹையும் ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்களையும் அங்கே வரவேற்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, இவர்கள் மக்காவாசிகள், நாங்கள் மதீனாவாசிகள் என்று சொல்லி அவர்கள் அந்த இடத்திலே பிரதேசம் பிரித்து அந்த இடத்திலே பிரிந்தவர்களாக காணப்படவில்லை. மாற்றமாக கலிமா சொன்ன முஸ்லிம்கள் என்ற வகையில் அந்த மக்கமா நகரத்திலே உள்ளவர்களும் சகோதரர்களே என்று சொல்லி அந்த சகோதரத்துவத்தை அந்த இடத்திலே அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். எடுத்துக்கொண்டு மக்காவில் இருந்து வந்த அந்த முஸ்லிம்களுக்கு, அந்த மூமின்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவர்களுடைய பொருளாதாரத்தில் இருந்து இன்னொரு அந்த விடயங்களில் இருந்தெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்தார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு இந்த இஸ்லாமிய மார்க்கம் வலுவடைந்ததாக, அதே போன்று சக்தி வாய்ந்த ஒரு இஸ்லாமிய மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் மாறி இருக்கிறது என்று சொன்னால் காரணம் என்னவென்று சொன்னால் அடிப்படை காரணம் சகோதரத்துவம். சகோதரத்துவத்துக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியதுதான் அந்த சகோதரத்துவத்திலே அவர்கள் ஒற்றுமையாக இருந்தார்கள். மூமின்கள் எல்லாரும் ஆரம்ப காலகட்டத்திலே மூமின்களை பார்த்தால், அந்த முஸ்லிம்களை பார்த்தால் எதிரிகள் அஞ்ச மாட்டார்கள். மக்கள் குறைஷிகள் எல்லாம் அதாவது பப்ளிக்காக, அதாவது சஹாபாக்களை வேதனைப்படுத்தினார்கள். நமக்கு தெரிந்த வரலாறு, பிலால் ரலியல்லாஹு அவருடைய வரலாறு தெரியும். அவர்களை எல்லாம் மக்களுக்கு மத்தியிலே வைத்து மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் வேதனைப்படுத்தினார்கள். ஏன்? முஸ்லிம்களை கேட்க பார்க்க யாருமே இல்லை, அவர்கள் ஒற்றுமையாக இல்லை, ஆளுமை இல்லை என்ற அந்த தைரியத்திலே இவ்வாறான வேலைகளை செய்தார்கள். காலப்போக்கிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதாவது பைஅத் செய்து பிறகு நபி தோழர்கள் எல்லாம் சகோதரத்துவத்தின் கீழ் ஒற்றுமையாக அவர்கள் பலம் வந்ததன் பிறகு பாரிய ஒரு சக்தியாக மாறியதன் பிறகு வல்லரசாக அன்றைய காலத்திலே காணப்பட்ட ரோம் பாரசீகம் எல்லாம் ரசூலுல்லாஹையும் ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்களுடைய அணியை பார்த்து பயப்படக்கூடிய நடுங்கக்கூடிய அதாவது நாடுகளாக அவர்கள் மாறிவிட்டார்கள். சகோதரர்களே, இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னவென்று சொன்னால் இந்த ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய, இந்த சகோதரத்துவம் என்று சொல்லக்கூடிய இந்த உண்மையான இந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படை தத்துவம் தான் காரணம் என்பதை நம்முடைய உள்ளத்திலே இருந்து பிரித்து விடக்கூடாது.
அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்திலே இன்று முஸ்லிம்களுக்கு எதிராக எத்தனை வகையான அதாவது சதித்திட்டங்கள் எல்லாம், அதே போல அவர்களுக்கு எதிரான அநியாயங்கள் எல்லாம் இன்று உலகத்திலே நாம் பார்க்கத்தக்க நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நம்மால் சில முஸ்லிம் நாடுகளிலே அவர்களிடத்திலே வசதி இருக்கின்றது, அவர்களிடத்திலே பலம் இருக்கின்றது, சக்தி இருக்கின்றது, ஆயுத பலம் இருக்கின்றது. ஆனால் அங்கே அவர்களிடத்திலே சகோதரத்துவம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒற்றுமை இல்லாததன் காரணமாக இன்று அந்த முஸ்லிம்களை என்ன செய்கின்றார்கள், மக்களுக்கு மத்தியிலே அநியாயம் செய்து கொண்டிருப்பதை இந்த உலகமே பார்த்துக் கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக முஸ்லிம்கள் இன்று பார்த்துக் கொண்டு கண்ணீர் வடித்துக் கொண்டு துவாவோடு மாத்திரம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இது முஸ்லிம்களுக்கு கிடைத்த மாபெரும் ஒரு தோல்வியா இல்லையா? இது முஸ்லிம் சமூகத்துக்கு கிடைத்த ஒரு மாபெரும் இழுக்கா இல்லையா? இன்று உலகத்திலே அவ்வளவு முஸ்லிம்கள் படை பலத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கே குவிகின்ற அந்த ஜனாசாக்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதரர்களே. இதே நிலைமை சாதாரணமாக நம்முடைய கிராமங்களிலே நடக்க வேண்டுமா? இதே நிலைமை நம்முடைய நாடுகளிலே நடக்க வேண்டுமா? நாம் இருக்கின்ற நாட்டிலே நடக்க வேண்டுமா? நிச்சயமாக நடக்கக்கூடாது சகோதரர்களே. நாங்கள் பார்க்கின்றோம், சாதாரணமாக இந்த இலங்கை என்று சொல்லக்கூடிய இந்த சிறிய நாட்டிலே கொள்கை ரீதியாக இன்று கலிமா சொல்லியிருந்தாலும் கொள்கை ரீதியாக பல குழுக்களாக பிரிந்திருக்கின்றார்கள். அந்த குழுக்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குழுவினுடைய எதிரியாக காணப்படுகின்றார்கள். நமக்கு தெரியும், அதாவது 2019ஆம் ஆண்டு அந்த குண்டு வெடிப்பிலே என்ன நடந்தது? ஓர் முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியினர் இன்னும் ஒரு முஸ்லீம் சமூகத்தை காட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்தது. காட்டிக் கொடுத்தோம்னு சொன்னா என்ன? அநியாயமான முறையிலே அந்த முஸ்லீம்களை, அதாவது தௌஹீத் கொள்கையிலே இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி அவர்களை அநியாயமான முறையிலே காட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்தது. காரணம் என்ன? அவர்களுக்கு மத்தியிலே உண்மையான அல்லாஹ் சொல்லக்கூடிய ரசூலுல்லாஹ் காட்டி தந்த அந்த சகோதரத்துவம், அந்த கொள்கை ஒற்றுமை அவர்களுக்கு மத்தியிலே இல்லாததன் காரணமாக தன்னுடைய கலிமா சொன்ன ஒரு முஸ்லிமை அவன் தன்னுடைய எதிரி என்று நினைத்துக் கொண்டு அங்கே அவர்களை காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதே நிலைமை நமக்கு மத்தியிலே சில சந்தர்ப்பங்களிலே வரலாம். நம்முடைய முன் வீட்டுக்காரன், அயல் வீட்டுக்காரன் தன்னுடைய சகோதரன் ஊரிலே உள்ளவன் என்று சொல்லி அவன் என்னுடைய சகோதரன் என்று பார்க்காமல் அவர்களை இன்று என்ன செய்கின்றோம்? அநியாயமான முறையிலே அவர்கள் செய்யாத குற்றங்களுக்கெல்லாம் நாங்கள் என்ன செய்கின்றோம்? சில சந்தர்ப்பங்களிலே அங்கே போலீசினிடத்திலே போய் முறைப்பாடுகள் சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வருகின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லா ஆளுமை பலங்களும் எல்லா ஆளணி பலங்களும் இந்த பூமியிலே இருக்கும் வரைக்கும் தான் சகோதரர்களே. பிறகு நம்முடைய உயிர்கள் நம்முடைய உடம்பு மேனியிலிருந்து பிரிந்து விட்டால் நம்முடைய ஜனாசாவை தூக்கி கொண்டு போவார்கள். நம்முடைய ஜனாசாவை தூக்கி கொண்டு போவார்கள். கபரை தோண்டுவார்கள். கபரிலே வழிய வழிய தண்ணீர் வந்து கொண்டிருந்தாலும் அந்த தண்ணீருக்குள் நம்மளை போட்டுவிட்டு வந்து விடுவார்கள். கபரிலே தண்ணீர் தானே என்று சொல்லி மீண்டும் நம்முடைய ஜனாசாவை வீட்டுக்கு கொண்டு வந்து மழை முடிந்ததன் பிறகு கொண்டு போய் அடக்குவோம் என்று சொல்லி யாருமே சிந்திக்க மாட்டார்கள். எப்படியாவது அந்த தண்ணி குளிக்கலாவது அந்த ஜனாசாவை மூடி மறைத்து தள்ளிவிட்டு மண்ணை போட்டுவிட்டு வந்து விடுவார்கள் சகோதரர்களே. அந்த நேரத்திலே என்னுடைய சகோதரன், என்னுடைய ஊரான், என்னுடைய நண்பன் என்று யாருமே சிந்திக்க மாட்டார்கள். எப்படியாவது அந்த ஜனாசாவை கபருக்குள் வைத்து விட்டு தான் வருவார்கள் சகோதரர்கள். இப்படியான ஒரு நிலைமை நமக்கு எல்லாருக்கும் வரும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படியாக இருக்கக்கூடிய நாங்கள் இந்த உலகத்திலே சக்தி வாய்ந்த ஒரு மனிதர்களாக, ஒரு அதாவது படையினராக நாங்கள் இருக்க வேண்டுமாக இருந்தால் நமக்கு மத்தியிலே இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த ஒற்றுமை, அந்த ஆளணித்துவம் நமக்கு மத்தியிலே இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய எதிரிகள் நம்மளை இலகுவான முறையிலே அவர்கள் என்ன செய்வார்கள், ஆதிக்கம் செலுத்தி விடுவார்கள். அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், இன்னமல் முஃமினூன இஹ்வா ஃபஅஸ்லிஹு பைன அஹ்வைக்கும். மூமின்கள் என்பவர்கள் அவர்கள் சகோதரர்களே, அவர்களுக்கு மத்தியிலே நீங்கள் அதாவது நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி விடுங்கள். வத்தகுல்லாஹ, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன். மூமின்களுக்கு மத்தியிலே சண்டை சச்சரவு வருகின்ற பொழுது அதாவது நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்கள், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ரஹ்மத் செய்வான் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அது மாத்திரமல்ல, நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய சகோதரன். லா யக்லிமுஹு, அவனுக்கு அநீதி இழைக்க மாட்டான். வலா யுஸ்லிமுஹு, இன்னொருவன் அவனுக்கு அநீதி இழைப்பதை பார்த்து கொண்டும் இருக்க மாட்டான். இதுதான் ஒரு மூமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய பண்பு என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். வமன் கான ஃபீ ஹாஜதி அஹீஹி கான அல்லாஹு ஃபீ ஹாஜதி அஹீஹி. ஒரு முஸ்லிமுடைய, ஒரு மூமினுடைய பண்பு என்ன தெரியுமா? அவன் ஒரு மூமினுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு தேவை இருந்தால் அந்த தேவையை நிவர்த்தி செய்வான். அவ்வாறு யார் நிவர்த்தி செய்கின்றானோ அவனுக்கு அல்லாஹ் தஆலா உதவி செய்வான். வமன் ஃபர்ரஜ அன் முஸ்லிமின் குர்பத்தன் ஃபர்ரஜ அல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குர்பாத்தி யௌமில் கியாமா. யார் இந்த உலகத்திலே ஒரு மூமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை நிவர்த்தி செய்கின்றானோ அந்த நிவர்த்திக்கு பதிலாக நாளை மறுமை நாளையிலே அந்த அடியானுக்கு வரக்கூடிய அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திலே வரக்கூடிய கஷ்டத்தை அல்லாஹ் தஆலா நீக்கி விடுவான் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் சிந்திக்க வேண்டும். சிலர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், ஒரு சகோதரன் கஷ்டப்படுகின்ற பொழுதோ, துன்பப்படுகின்ற பொழுதோ, வேதனைப்படுகின்ற பொழுதோ நாம் பார்த்துவிட்டு சென்று விடுவோம், அதனை நாம் நீக்கி கொடுப்பதனால் நமக்கு என்ன கிடைக்கப் போகின்றது என்று சொல்லி சாதாரணமாக அசட்டையாக அதனை விட்டு விலகிக் கொண்டு சொல்லுகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இல்லவே இல்லை. நாளை மறுமை நாளையிலே அல்லாஹுக்கு முன்னிலையில் நாங்கள் அந்த சன்னிதானத்திலே, நாங்கள் அந்த இடத்திலே அல்லாஹுக்கு முன்னிலையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தாலா நம்மிடத்திலே இபாதத் இருக்காது. சில நேரம் நரகத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கலாம். இப்படியான நேரத்தில் அல்லாஹு தாலா என்ன செய்வான்? உலகத்தில நான் செய்த அமல்களை பார்க்கின்றான். பார்த்து அடியார்களுடைய கஷ்டங்களை துயரங்களை அவன் நீக்கி இருந்தால் அவனுடைய அந்த இடத்திலே அவனுடைய கஷ்டங்களை துயரங்களை அல்லாஹு தாலா நீக்கி விடுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, தொடர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சகோதரத்துவத்தினுடைய இன்னும் ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால், வமன் சத்தர முஸ்லிமன் சத்தரஹுல்லாஹு யௌமல் கியாமா. யார் ஒரு முஸ்லிமுடைய குறையை இந்த உலகத்திலே மறைத்து விடுகின்றானோ அவனுடைய குறையை அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாளையிலே மறைத்து விடுவான் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் சிந்திக்க வேண்டும். இவ்வாறான செயற்பாடுகள் எல்லாம் நமக்கு மத்தியிலே ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் அது ஏற்படுத்துமே தவிர ஒருபோதும் நமக்கு மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்தாது. நாங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு முஸ்லிமுடைய அதாவது கஷ்டத்தை நிவர்த்தி செய்வது, ஒரு முஸ்லிமுடைய குறையை நிவர்த்தி செய்வது, அதே போன்று ஒரு முஸ்லிமுக்கு உதவி செய்வது, ஒரு முஸ்லிமுக்கு அநியாயம் செய்யாமல் இருப்பது, ஒரு முஸ்லிமுக்கு இன்னொருவன் அநீதி இழைப்பதை பார்த்து கொண்டிருக்காமல் அதனை தட்டி கேட்பது, இப்படியான சந்தர்ப்பங்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொல்கின்றார்கள்? இவைகள் நமக்கு மத்தியிலே சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி தரும். இப்ப இதையெல்லாம் நம்ம செய்யாம இருந்தோம்னு சொன்னா நம்முடைய உள்ளங்கள் என்ன செய்யும்? கொஞ்சம் கொஞ்சமாக தூரமாகி தூரமாகி அந்த சகோதரத்துவம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாம் சொல்லக்கூடிய வலியுறுத்தி சொல்லக்கூடிய இந்த தன்மை, இந்த பண்பு நம்மிடத்திலிருந்து விலகிவிடும். சகோதரர்கள், சாதாரணமாக ஒருவன் வந்து நம்மளை தாக்கிவிட்டு நம்மளை அநீதி, அதாவது நம்மளை அநீதியின்பால் அதாவது எடுத்துக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வந்துவிடும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூமின்களுடைய சகோதரத்துவத்தை பற்றி இன்னும் ஒரு ஹதீஸிலே குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். தரல் முஃமினீன ஃபீ தராஹுமிஹிம் வ தவாத்துஹிம் வ தஆதுபிஹிம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூமின்களை நீங்கள் பார்ப்பீர்கள் அவர்களுடைய கருணையினுடைய விடயத்திலே, அதே போன்று அன்பு செலுத்தக்கூடிய விடயத்திலும், அதே போன்று இரக்கத்தன்மையுடைய விடயத்திலும் மூமின்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், அன்பு செலுத்துவதில் அன்பு, அதே போன்று கருணை காட்டுவதில், அதே போன்று இரக்கம் காட்டுவதில் மூமின்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், கமதலில் ஜஸதி, அதாவது ஒரு உடம்பை போன்றவர்கள். இதஷ்தகா உதுவன் ததா லஹு சாயிரு ஜஸதிஹி பிஸ்ஸஹரி வல் ஹும்மா. அதாவது ரசூலுல்லாஹ் சொல்லுகின்றார்கள், உடம்பிலே அதாவது ஒரு பகுதி அதற்கு ஏதாவது ஒரு நோய் ஏற்படுமாக இருந்தால் ஏனைய உறுப்புகள் எல்லாம் அதன் மூலம் என்ன செய்கின்றது, அதை கஷ்டப்பட்டு அவைகளும் என்ன செய்கின்றன, கண் விழித்திருந்து காய்ச்சலினால் பாதிக்கப்படுகின்றன என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஃமினு லில் முஃமினி கல் புன்யான், ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு கட்டிடத்தை போன்றவன், யசுத்து பஅதுஹு பஅதன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரண்டு கைகளை இவ்வாறு பிணைந்து காட்டினார்கள். அதாவது ஒரு கட்டிடத்தில் இருக்கக்கூடிய கற்கள் எல்லாம் எவ்வாறு ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இருக்கின்றனவோ அதே போன்றுதான் முஸ்லிம்கள் மூமின்கள் எல்லாம் ஒற்றுமையானவர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் நினைக்க வேண்டும், அல்லாஹ் தஆலா திருமறையிலே ஒரு செய்தியை சொல்லுகின்றான். என்ன செய்தி என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ்வினுடைய அருளை நீங்கள் ஞாபகப்படுத்தி பாருங்கள், அல்லாஹ்வினுடைய அருளை ஞாபகப்படுத்தி பாருங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா என்ன தெரியுமா சொல்கின்றான், இது குன்தும் அதான், நீங்கள் அனைவரும், அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுகின்றான், நீங்கள் அனைவரும் விரோதிகளாக இருந்தீர்கள். யாரை சொல்றா? அந்த மக்கமா நகரிலே உள்ள அந்த மூமின்களை பார்த்து சொல்லுகின்றான், இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் நீங்கள் அனைவரும் ஒருதற்கொருவர் விரோதிகளாக இருந்தீர்கள். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும். ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான், இந்த இஸ்லாம் என்ற இந்த கலிமாவின் மூலமாக உங்களுடைய உள்ளங்கள் அனைத்தையும் பிணைத்து விடுகின்றான், இணைத்து விடுகின்றான், ஒற்றுமையின்பால் அழைத்து விட்டான் என்று சொல்லிவிட்டு அதன் காரணமாக ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, அதன் காரணமாக நீங்க எல்லாரும் இப்ப என்ன வேறு வேறு கோத்திரமாக இருந்தாலும் வேறு வேறு கிராமவாசிகளாக இருந்தாலும் நீங்க எல்லாரும் இஹ்வானன், சகோதரத்துவத்தோடு இருக்கின்றீர்கள், உங்களுடைய உறவினர்களாக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். வகுன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தி மினன் நார், நீங்கள் அப்படி ஒற்றுமை இல்லாமல் உங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் பிரிந்து இருக்கக்கூடிய நிலைமையில நீங்க எப்படி தெரியுமா இருந்தீங்க? வகுன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தி மினன் நார், நரகத்தினுடைய விளிம்பில் இருந்து கொண்டிருந்தீர்கள். அப்படி நம்ம என்னன்னு விளங்கும் சகோதரர்களே, அதாவது ஒற்றுமை இல்லை என்று சொன்னால், நமக்கு மத்தியிலே சகோதரத்துவம் இல்லை என்று சொன்னால் நம்ம நரகத்தினுடைய விளிம்பில் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஃபஅன்கதக்கும் மின்ஹா, அல்லாஹ் தஆலா அந்த நரகத்தினுடைய விளிம்பில் இருந்து உங்களை பாதுகாத்தான். எப்படி பாதுகாத்தான்? உங்க எல்லாரையும் இஸ்லாம் என்ற அந்த வட்டத்துக்குள் கொண்டு வந்து அங்கே என்ன செய்கின்றான்? உங்க அனைவரையும் இஹ்வானன் சகோதரர்களாக மாற்றி நரகத்தினுடைய விளிம்பில் இருந்து அல்லாஹ் தஆலா பாதுகாத்தான் என்ற செய்தியை நீங்க ஞாபகப்படுத்தி பாருங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்டுகிறார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் சிந்திக்க வேண்டும். அப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கம் சகோதரத்துவம் என்று சொல்லக்கூடிய இந்த விடயத்தை எவ்வளவு பெரிய ஒரு நியாமத்தாக நமக்கு தந்திருக்கின்றது. இந்த நியாமத் இல்லை என்று சொன்னால் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட சிலரை வைத்துக் கொண்டு அங்கே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எந்த அளவுக்கு வேகமாக கொண்டு போயிருப்பார்கள். அந்த அளவுக்கு நபித்தோழர்கள் ஒற்றுமையாக சகோதரத்துவம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அங்கே அவர்கள் பணக்காரன் ஏழை என்று பார்க்க மாட்டார்கள், வேறு வேறு கோத்திரங்களை பார்க்க மாட்டார்கள். அப்படியான ஒரு அதாவது ஒற்றுமையோடு வாழ்ந்தார்கள். ஆனால் அதற்கு முன்னதாக அரேபிய கவிஞர் ஒருவன் சொல்லுகின்றான், அரபிய இலக்கியத்திலே வருகின்றது, அதாவது வகல் அன இல்லாமின் ஹுசையத்த இன் கவத்து கவைத்து வயின் தர்ஷுது ஹுசையத்து அர்ஷுதி. நாங்க அதாவது அரபிய இலக்கியத்துல ஒரு கவிஞர் சொல்ற, ஜாகிலிய கால கவிஞர் அப்படின்னு சொன்னால், ஜாகிலிய காலத்துல நாங்க வந்து என்னுடைய கோத்திரத்தை தான் நான் பார்ப்பேன். என்னுடைய கோத்திரம் நேரான வழியில போனா அந்த நேரான வழியில நாங்க போவோம். என்னுடைய கோத்திரம் வழி தவறி சென்றால் நாங்கள் நேரான வழியை தேடி போக மாட்டோம். எங்களுடைய கோத்திரம் எந்த வழியில போகுதோ அந்த வழியில தான் நாங்கள் போவோம். அதை தொடர்ந்து இன்னும் ஒரு கவிஞர் சொல்லுகின்றான், தாரு இலகி சுராவாத்தி மவுஹ்தானா. நாங்கள் என்ன தெரியுமா செய்வோம்? எங்களுடைய கோத்திரத்தில் உள்ள ஒருவனுக்கு யாராவது அடித்து விட்டார்கள் என்று சொன்னால் அதனை போய் நாங்கள் நல்லது கெட்டது என்று சொல்லி விசாரிக்க மாட்டோம். குழு குழுவாக சென்று கோத்திரம் கோத்திரமாக சென்று அங்கே பெரிய யுத்தம் நடக்கும். ஏன் எங்களுடைய கோத்திரத்திலே உள்ள ஒருவனுக்கு நீங்கள் அடித்தீர்கள் என்று சொல்லி அங்கே யுத்தம் தான் நடக்கும் என்று சொல்லி அரேபிய இலக்கிய ஜாகிலிய கால இலக்கிய கவிஞர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி இதைவிட மோசமாக இருந்தார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான்? அவர்களை இஸ்லாம் என்ற அந்த வட்டத்திற்குள் கொண்டு வந்து சகோதரர்களாக மாற்றி, ஒற்றுமையாக சகோதரமிக்க ஒரு சமூகமாக மாற்றி, அவர்களை சக்தி வாய்ந்த உலகமே பார்த்து அதிர்ந்து போகக்கூடிய ஒரு சமூகமாக அல்லாஹ் தஆலா மாற்றி அமைத்தார். எனவே வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் சகோதரத்துவம் உள்ளவர்களாகவும் ஒற்றுமை உள்ளவர்களாகவும் வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள்புரிவானாக.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா முஹம்மத் இப்னு அப்துல்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூமின்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே மூமின்களுக்கு மத்தியிலே சில மனக்கசப்புகள், சில சண்டை சச்சரவுகள் வரும். அதை அல்லாஹு தாலா ஒரு நாளும் மறக்கவில்லை, மறுக்கவும் இல்லை. அல்லாஹு தாலா திருமறையில என்ன தெரியுமா சொல்லுகின்றான்? வயின் தாயிஃபதானி மினல் முஃமினீன இக்ததலு. ரெண்டு மூமின் படையினர், ரெண்டு மூமின்கள், இங்கால ஒரு படை, இங்கால ஒரு படை, அல்லது இங்கால ஒருவர், இங்கால ஒருவர், ரெண்டு மூமின்கள். அல்லாஹு தாலா முஸ்லிம்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை, மனிதர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை. என்ன வார்த்தையை பயன்படுத்துகின்றான்? மூமின்கள் அப்படின்னு சொன்னா என்ன? மூமின்கள் சகோதரத்துவமாக வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே சில சந்தர்ப்பங்களில் அங்கே கருத்து வேறுபாடுகள் வந்து அங்கே சண்டை சச்சரவுகள் வரலாம். இவ்வாறு வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே நீங்கள் என்ன செய்யுங்கள்? ஃபாஸ்லிஹூ பைனஹுமா, அந்த ரெண்டு பேருக்கும், ரெண்டு அணியினருக்கும் மத்தியிலே நீங்கள் நல்லிணக்கத்தை, ஒற்றுமையை ஏற்படுத்தி விடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லிவிட்டு சொல்லுகின்றான். ஃபைன் பகத் இஹ்தாஹுமா அலல் உஹ்ரா, அந்த ரெண்டு அணியினரையும் அந்த இடத்திலே நல்லிணக்கப்படுத்துகின்ற பொழுது யாராவது ஒரு அணியினர் வரம்பு மீறி, எல்லை மீறி அங்கே தாக்குவதற்கு முயன்றால் அவர்களை நீங்கள் போராடி சரி, எந்த அளவுக்கு உங்களால் போராட முடியுமோ அந்த அளவுக்கு போராடி அவனை ஒரு நல்லிணக்கத்தின்பால் கொண்டு வர வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நமக்கு தெரியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் கலீஃபா அபூபக்கர், அதே போன்று உமர் ரலியல்லாஹு அவர்கள், அதற்கு பின்பு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள், அதற்கு பின்பு அலி ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி காலத்துக்கு பிறகு தொடர்ச்சியாக ரெண்டு மூமின் படையினர்கள் எல்லாம் ஜமல் யுத்தம், சிஃபீன் யுத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த பெயர் தாங்கிய யுத்தங்கள் எல்லாம் யாருக்கு இடையிலே நடந்தது? இரண்டு சஹாபாக்களுக்கு இடையிலே, இரண்டு சஹாபா குழுக்களுக்கு இடையிலே அந்த யுத்தங்கள் எல்லாம் நடந்தது. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஒரு பகுதியிலே இருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய அதாவது வஹியை எழுதிய குத்தாபுல் வஹி என்று சொல்லக்கூடிய அந்த பட்டியலிலே வந்த முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு பகுதியிலே இருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொன்ன அலி ரலியல்லாஹு அவர்கள் இன்னும் ஒரு பகுதியிலே இருக்கின்றார்கள். இப்படி பிரசித்தி பெற்ற சஹாபாக்கள் அங்கே மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வருது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுகின்றான்? மூமின்களுக்கு மத்தியிலே சண்டை வரலாம், வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஃபாஸ்லிஹு பைனஹுமா, அவர்களுக்கு மத்தியிலே நீங்கள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்கள் என்று சொல்லி இஸ்லாம் என்ன செய்கின்றது? வலியுறுத்தி சொல்லி இருக்கின்றது. நம்ம யாரும் என்ன செய்து விடக்கூடாது. சகோதரருக்கு மத்தியிலே சின்ன முருகல் வந்தாலும் நம்ம என்ன செய்து விடக்கூடாது? நெருப்ப அதாவது ஊதி ஊதி அதாவது பெருசாக்குற மாதிரி அவர்களுக்கு மத்தியிலே பிரச்சனையை அதாவது ஊதி ஊதி நம்ம பெருசாக்கி விடக்கூடாது.
இஸ்லாம் நல்லிணக்கம் என்று சொல்லக்கூடிய இந்த விடயத்தை, நல்லிணக்கம் என்று சொல்லக்கூடிய இந்த விடயத்தை ஒரு சாதாரண ஒரு செயலாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டவில்லை. மாறாக இது மிகவும் பிரம்மாண்டமான அல்லாஹ்விடத்திலே அன்பை, அதாவது அல்லாஹ்விடத்திலே நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு உன்னதமான செயற்பாடு என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு தடவை ரசூலுல்லாஹ் கேட்கின்றார்கள், அலா உக்பிருக்கும் பி அஃதல மின் தரஜத்தி சியாமி வஸ்ஸலாத்தி வஸ்ஸதகத்தி. சதக்காவை விடவும் நோன்பை விடவும் தொழுகையை விடவும் மிகவும் சிறப்புக்குரிய ஒரு இபாதத்தை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அப்போது காலு பலா யா ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் கற்றுத்தார்கள் என்று தோழர்கள் சொல்லுகின்றார்கள். அந்த நேரத்திலே தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கால ஸலாஹு தாத்தில் பனீன், அதாவது இரண்டு பேர் அதாவது சண்டையிட்டு பிரிந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு மத்தியிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி அவர்களை ஒற்றுமைப்படுத்துவது இருக்கின்றது, அது தொழுகையை விடவும் அதே போன்று நோன்பை விடவும் அதே போன்று தர்மத்தை விடவும் சிறந்த ஒரு அமல். அதற்கு அல்லாஹ்விடத்திலே மாபெரும் ஒரு நன்மை கிடைக்கும் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சொல்லுவதை எச்சரித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த நல்லிணக்கம் என்று சொல்லக்கூடிய இந்த செயலுக்காக வேண்டி ரெண்டு மூமின்கள் சண்டையிட்டுக் கொண்டு பிரிந்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த மூமின்களை, அந்த முஸ்லிம்களை சேர்த்து வைப்பதிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சொல்லுவதை அனுமதித்திருக்கின்றார்கள். அவ்வாறு பொய் சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வருமாக இருந்தால் பொய் சொல்லி ரெண்டு சகோதர உள்ளங்களையும் இணைத்து வைப்பது பொய்யாகாது என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு இஸ்லாம் என்ன செய்கின்றது? நல்லிணக்கத்தை, அதாவது நல்ல ஒரு இபாதத்தாக பார்க்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் சிந்திக்க வேண்டும், சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும். இது இஸ்லாம் நமக்கு காட்டித் தரக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு இபாதத். இந்த இபாதத்தின் மூலம்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் இன்று வரைக்கும் அது தனித்துவமான ஒரு மார்க்கமாக இருக்கின்றது. சகோதரத்துவத்தை பேணி நடப்பது, ஒற்றுமையை பேணி நடப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீது கடமையாகும். ஒரு ஒற்றுமையை ஒரு ஊரிலோ ஒரு குழுவிலோ எங்கேயாவது ஒரு இடத்திலே அந்த ஒற்றுமையை யாராவது ஒருதன் சீரழிப்பானாக இருந்தாலும் அவனுக்கு கடுமையான தண்டனை இருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அடுத்தபடியாகத்தான் பிரிகின்ற போது, சண்டை வருகின்ற போது அந்த இடத்திலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதும் ஒரு முக்கியமான ஒரு இபாதத்தாக இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நாம் நம்முடைய நண்பன் என்று பாராமல், என்னுடைய விரோதி என்று பாராமல், என்னுடைய உறவினர் என்று பாராமல், என்னுடைய உறவினர் அல்லாதவன் என்று பாராமல், அந்த இடத்திலே முஸ்லிம் என்ற மூமின் என்ற அந்த வட்டத்திற்குள் வந்து அவர்களை சேர்த்து அவர்களை நல்லிணக்கப்படுத்தி வைப்பது நல்ல ஒரு இபாதத் என்று நினைத்து நாங்கள் ஒவ்வொருவரும் செய்வதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். வல்லவன் ரஹ்மான் அல்லாஹு தஆலா நம் அனைவருடைய பாவங்களை மன்னித்து நம் அனைவருடைய அதாவது தீய செயல்களில் இருந்தும் எம்மை பாதுகாத்து இறுதி வரைக்கும் கலிமாவை சொன்ன உன்னதமான மூமின்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு வல்ல ரஹ்மான் எனக்கு உங்களுக்கு மறுபுரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.